ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா பரம சத்குருவாக, நமது தலைவராக நம் முன்னிலையில் வந்திருக்கின்றார். மாயாவுடனான யுத்தத்தில் நம்மை வெற்றியடை செய்வதற்காக வந்திருக்கின்றார். மாயா இவ்வாறு வந்தால் நீ இவ்வாறு அதனை வெல்லலாம் என்று நமக்கு போர் யுக்திகளை கற்பிக்கின்றார். நாம் அனைவரும் உண்மையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள். பகவானே நமக்கு, சர்வசக்திவானே நமக்கு பரம சத்குருவாக கிடைத்திருக்கின்றார். நமக்கு மாயாவுடன் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் முன்னதாகவே பாபா நமக்கு கூறிவிட்டார், குழந்தைகளே, வெற்றி உங்களுக்கு தான் கிடைக்கப் போகிறது. நன்றாக உணர்ந்து பார்ப்போம், ஏற்றுக்கொள்வோம். இந்த மாயை மீது நாம் பல முறைகள் வெற்றியடைந்திருக்கிறோம். லட்சக்கணக்கான முறைகள், கோடிக்கணக்கான முறைகள் இந்த மாயையை நாம் வென்றிருக்கின்றோம். இதனை ஏற்றுக்கொண்டதுமே நமது ஊக்க உற்சாகம் அதிகரித்துவிடும், தைரியம் வந்துவிடும், வெற்றியடைவதற்கான சக்தி காரியம் செய்ய தொடங்கும். நான் கல்ப கல்பத்தின் வெற்றி ரத்தினமாவேன். இதனை மிக நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். நான் சுயராஜ்ய அதிகாரியாவேன். நான் இந்த கர்மேந்திரியங்களின் எஜமானனாவேன். இந்த பயிற்சியை அதிகரிப்பதால் மாயாவை வெற்றியடைவதற்கான சக்தி நமக்குள் வந்துவிடுகிறது. சந்தேகமின்றி மாயாவும் சக்தி வாய்ந்ததுதான். ஆனால் நாமும் கூட மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாவோம். சர்வசக்திவான் நம் தலைமீது கரம் வைத்து நமக்கு தனது அனைத்து சக்திகளையும் வழங்கிவிட்டார். கூடவே வெற்றியாளராகுக என்ற வரத்தையும் வழங்கிவிட்டார். சத்குருவின் வரம் நம்முடன் இருக்கின்றது. சுயம் பகவானுடைய ஆசிர்வாதங்கள் நம்மிடம் இருக்கின்றன. தனக்குள் நம்பிக்கையை வளர்த்து கொள்வோம், நமக்கே வெற்றி கிடைக்கும். மாயையுடனான இந்த யுத்தத்தில் நாம் ஒருபோதும் பயப்படக்கூடாது. நமது வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் இப்போது சில சறுக்கல்கள் ஏற்படலாம், சிறு தோல்விகள் ஏற்படலாம். ஆனால் மீண்டும் எழுந்து நின்று மாயையுடன் யுத்தம் செய்து நாம் வெற்றியடைய வேண்டும். நான் பரம தூய்மையான ஆத்மா ஆவேன் என்று நினைவு செய்வோம். இதன் மூலம் மாயையின் கிருமிகள் அழியத் தொடங்குகின்றன. மேலும் எந்த அளவிற்கு நமது யோக சக்தி அதிகரிக்கிறதோ, எந்த அளவிற்கு ஞான சூரியனுடைய கிரணங்களை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோமோ, மாயையினுடைய கிருமிகள் மெல்ல மெல்ல அழியத் தொடங்குகின்றன. எனவே யோக பலத்தை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும்.
அதன் மூலம் எப்போதும் நாம் யுத்தம் செய்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. முழுவதும் மாயை தோல்வி அடைந்து விட வேண்டும். அப்படிப்பட்ட நிலையை நாம் அடைய வேண்டும். நமது மனதின் எண்ணங்கள் கூட பரிசுத்தமாகிவிடும். அந்த நிலையில் நமது கனவுகள் கூட சத்தோப்பிரதானமாக இருக்கும். நமது கர்மேந்திரியங்கள் முழுவதுமாக குளிர்ச்சி அடைந்துவிடும். மேலும் நாம் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்து விடுவோம். எனவே மாயையுடனான இந்த யுத்தத்தில் சிறிது கூட நாம் பயப்படக்கூடாது. சிலர் என்ன யோசிக்கிறார்கள் என்றால், இந்த யுத்தம் மிக பெரியது, நாம் இதில் வெற்றியடைய முடியாது, பாபாவை விட்டுவிடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் பாபாவை விட்டுவிட்டால் நீங்கள் இன்னுமே பலவீனமாகி விடுவீர்கள். மாயாவுடைய சக்திக்கு முன்னால் முழுவதுமாக தன்னை சமர்ப்பணம் செய்ய வேண்டியிருக்கும். இவ்வாறு மாயை உங்களை அழித்துவிடும். ஆனால் நாம் அவ்வாறு இருக்கக்கூடாது. நாம் எழுந்து நிற்க வேண்டும். ஊக்க உற்சாகத்துடன் நாம் முன்னேற வேண்டும். உயர்ந்த முயற்சிக்கான திட்டமிடுவோம். ஒவ்வொரு நாளும் அமிர்த வேளையில் பாபாவிடம் நல்ல நல்ல வரங்களை பெற்றுக்கொள்வோம். பிரபுவினை சந்திக்கக்கூடிய சுகத்தை அனுபவம் செய்வோம். அப்போது கர்மேந்திரியங்களின் சுகம் நம்மை தன் பக்கம் இழுக்காது. எனவே இன்று முழு நாளும் இந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்போம். நான் மாயாவை வென்றவனாவேன், வெற்றி ரத்தினமாவேன், மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். மேலும் தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம், நீ அநேக முறைகள் இந்த மாயாவை வெற்றியடைந்திருக்கிறாய். கோடிக்கணக்கான முறைகள் மாயையினை நீ வென்றிருக்கின்றாய் என்று தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். மேலும் பயிற்சி செய்வோம். நான் சூக்ஷ்ம உலகில் இருக்கின்றேன். பாப்தாதாவிடம் திருஷ்டி பெறுகின்றேன். பாபா என் தலை மீது கரம் வைத்திருக்கின்றார். குழந்தாய், வெற்றியாளராவாய் என்று வரமளிக்கின்றார். ஓம் சாந்தி.